எடுத்துக்கியா?
ஐயோ, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்களே. நான் தான் ஒருத்தி இந்த வீட்டுல இருக்கேனே, இது எல்லாம் என்ன இது?
வந்திருக்காங்க விருந்தாளிங்க. அவங்க காரசமார மூர்த்தி இருக்காரு கடவுள், அவருக்கு விரதம் இருக்கிறாங்க. பொம்பளைங்க தொட்டு சமைச்சா சாப்பிட மாட்டாங்க.
நீ போய் வேலை பாரு. போ. தக்காளி
அக்காய் மூணு போதும்.
ஒரு வழியா சாம்பார் பினிஷ். வாங்க அந்த பாட்டில் எடு.
எந்த பாட்டு?
மிளகாத்தூள் பாட்டில் கொண்டா கொண்டா.
மிளகாத்தூள். இந்தா.
இன்னொரு பாட்டில் கொண்டா.
இன்னொரு பாட்டிலா?
கொண்டா.
சாம்பார்ல இவ்வளவு மிளகாத்தூளை கொட்டி இருக்கிறீங்க, சாப்பிடுறவங்க என்ன ஆறுது?
சாப்பிட போறவன் விருந்தாளி, நீயே பதற. எப்படி இருக்கு பாத்தியா? நாகு போய் அந்த பர்கோலாக்ஸ கொண்டா. அதான்டா அந்த பேதி மாத்திரை.
ஏ
நீ போய் கொண்டா சொல். பாயாசம், பாயாசத்துல பர்கோலாக்ஸ் கலந்தா ஐயோ சுகமா இருக்குமே.
சிவா ரெடி.
பேதிக்கு மாத்திரை கொண்டாந்தியா?
இதோ
ஒரு கரண்டி எடுத்துட்டு வா.
கொண்டாரு.
கலக்கு.
பாயாசத்திரியா? ஏன் ஐயோ, எனக்கே கலக்கும் போல இருக்குது.
கைவசம் ஐடியா இருக்கு. கலக்கு. கலக்கட்டும்,
விருந்தாளிங்க முழுசா போக போறது இல்லை.
நல்லா கலக்கு. கரையட்டுண்டா கலக்கு.
நான் எப்பவுமே எவன் வீட்டுக்கு போனாலும் ஒரு மணி நேரம் தங்குறது இல்லை. அது இனிமே உன் வீட்டுக்கு தான் வந்து கவலையெல்லாம் மறந்து அப்படி ஹாயா இருந்துகிட்டு இருக்கேன். நீ உண்மையிலேயே பசுமதி, நீ உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலியா. இவ்வளவு அழகான பொண்ணு உனக்கு. நானும் பாக்கியசாலி தான். இவ்வளவு அழகான பொண்ணு எனக்கு மருமவளா வந்து மாமா ஒரு டம்ளர் தண்ணி குடிங்கன்னு குடிச்சா அது எவ்வளோ? இவன் ஏன் அசைஞ்சு போயிருக்கான்? நைனா, ஊரெல்லாம் எப்படி?
இது வேற ஊரா? அதனால நம்ம ஊர் மாதிரி இல்ல.
முத்தே, எப்படி நம்ம பையன்?
பையன் ரொம்ப நல்ல பையன். ஆனா தலைக்கு தான் அடிக்கடி ஆயில் போட வேண்டியிருக்கு.
நீ என்னப்பா அடிக்கடி குழந்தை கொஞ்சம் சூடாயிடும்.
ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறானு, அங்க குதிக்கிறான் இங்க தாவுறான். சும்மா சொல்லக்கூடாது, நல்ல சுறுசுறுப்பு.
ஆமா, எனக்கு நல்ல வயசுல பிறந்த பையன்.
நாகு, நல்லா கவனிச்சுக்க. இந்த எவர் சில்வர் பாத்திரத்துல இருக்கிறதெல்லாம் விருந்தாளிக்கு, இந்த பித்தாள பாத்திரத்துல இருக்கிறதெல்லாம் நம்ம ஐயாவுக்கு கலந்துடாது.
சரி சரி, இதெல்லாம் சுத்தம், அது கலக்க.
இந்தப்பா இலையெல்லாம் போட்டாச்சு, அந்த ஆள் பறக்கிறான்.
ஏண்டா கண்ணு போடுற? சம்மந்தி, எனக்கு சாப்பிடுறப்ப மட்டும் யாராவது பேசினா கோபம் வந்துடும்.
பெரியவருக்கு நீ ஊத்து, விருந்தாளியை நான் கவனிச்சுக்கிறேன்.
வாங்க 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 வாங்க. ஏப்பா இந்த மாவள்ளி கிழங்கு ஊறுகாய் இல்ல?
அப்படி ஒரு கிழங்கா?
ஆட பைத்தியக்காரன், போடுங்கப்பா.
சாம்பார் போடுங்க, சாம்பார் போடுங்க.
இரு இரு, பாத்தி கட்டிக்கிறேன், அப்புறமா ஊத்து ஊத்து ஊத்து. என்னடா கொஞ்சமா ஊத்திவிடு, மொப்ப சொட்டா ஊத்த மருமவளுக்கு. நீ ஆ காரம்,
என்னது?
ஐயோ காரம். ஏண்டா அண்ணா என்ன அழுவுற?
நானா அழுவுறேன்? சாம்பார்
எனக்கு ஒண்ணு அப்படி தெரியலையே.
ஐயோ சம்மந்தி காரம்
சிவா பாப்பா, இது என்னப்பா இது?
என்னங்க? என்ன காரமா?
காரம் காரம்.
ஏண்டா எனக்கு தெரியாம மறுபடியும் நீ மிளகா போட்டியா?
நீ ஏற்கனவே போட்டாச்சா?
நீங்க வருத்தப்படாதீங்க, தப்பா நினைக்காதீங்க. ஒரு தித்திப்பு சாப்பிட்டாக்க எல்லாம் சரியா போயிடும்.
எனக்கு வாய் வயிறெல்லாம் எரியுது. உனக்கு?
எனக்கு எல்லாமே எரியுது.
சிவா சிவா சிவா, நான் தானே தப்பு பண்ணேன், நானே அவருக்கு பாயசம் போடுறேன்.
போடு போடு போடு
முதல்ல குழந்தைக்கு போடு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
போடு, சாப்பிடு.
எப்படி இருக்கு
நைனா? பாயசம் தித்திக்குது.
ஊத்துப்பா ஊத்துப்பா.
ஐயா போடு. எப்படிங்க?
அட நல்லாவே இருக்கு. சம்மந்திக்கு போடல.
இல்ல இல்ல, அது வந்து சம்மந்தி இன்னும் சாம்பாரே முடிக்கலையே.
அவரு தித்திப்பு சாப்பிடக்கூடாதுங்க.
அவருக்கு சக்கரை வியாதி.
அப்ப வாளியை வச்சுட்டு உள்ள போங்க.
வை வை, சாப்பிடு சாப்பிடு தம்பி வந்து சாப்பிடு.
எங்க அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு அட்டி வாங்கி எதுக்காக சம்பாதிக்கிறாரு? எல்லாம் இதுக்காக தான்.
சும்மாரா, செல்லமா வளர்த்துட்டேன் ஒரே ஒரு பையனாச்சுன்னு எப்பப்ப எதை பேசுறதுன்னு தெரியாது. பசுபதி, இந்த கல்யாண விஷயத்தை இன்னைக்கே எல்லாருமா உக்காந்து
என்னங்க?
ஒண்ணு இல்ல, இந்த வரேன்.
என்னங்க?
ஒண்ணு இல்ல, இந்த வரேன்.
அம்மா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு ஆசை. சொல்லுங்க தம்பி. எங்க அப்பா இருக்க, அதுக்கு பேசவே தெரியாது.
நான் இல்லாதப்ப எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அயோக்கிய பையல.
சும்மா இருப்பா. இந்த கல்யாணத்தை செஞ்சு என்னங்க?
அதாவது கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தணும்னு சொல்லிட்டு போறான்.
பசுபதி, இப்ப நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தி ஆயிட்டோம்னு வச்சுக்குவோம். அப்ப என் தோட்டம் உன் தோட்டம், என் வீடு
என்னங்க
ஒண்ணு இல்ல. இந்த வரேன்.
என்னங்க
சொன்னா நம்ப மாட்டீங்க, சத்தியமா நம்ப மாட்டீங்க. தோட்டத்துக்கு போனல, உங்க பொண்ணுக்கு என் பேர்ல ரொம்ப பிரியம். என்ன என்ன பாருங்க, காலையில பேசிக்கலாமே.
அதெல்லாமோ
ஏங்க
ஒண்ணு இல்ல.
வீரப்ப நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு, பிடிவாதமா இருக்கிறாரு. என்ன தம்பி பேசாம இருக்கிறீங்களே? வந்தாச்சு. என்ன?
விருந்தாளி சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின்.
போனதெல்லாம் போச்சு, பரவாயில்ல. இப்ப ரெண்டுல ஒண்ணு என்ன சொல்றேன்?
நீங்க அவசரப்படக்கூடாது. எங்களுக்கு எங்க பொண்ணுடைய எதிர்காலம் தான் முக்கியம். அதனால தயவு செய்து இந்த சம்பந்தத்தை மறந்துருங்களேன்.
அப்பா பொண்ணு இல்ல, அவ்வளவுதான். என்ன அவமானப்படுத்திட்டேன். வாய், இப்ப ஊருக்கு போறேன். உன் கடன் பத்திரத்தை எடுத்து உன்னை கோர்ட்ல போட்டு உன் வீடு கடெல்லாம் ஜப்திக்கு கொண்டாந்து உன்னை நடு ரோட்ல நான் நிக்க வைக்கல.
பெரியவரே பெரியவரே
வாடா பெரிய வர சின்ன வாழ பாருங்கடா. எல்லா பயிலுமா சேர்ந்து என் குடலையாடா உருவ பாத்தீங்க. இருங்கடா உங்களையும் கவனிச்சுக்கிறேன்.
யோ நீ ஊருக்கு போய் என்னென்ன கிழிக்கணுமோ எல்லாத்தையும் கிழிப்போம்.
என்னயோ கிளிக்கிறேன்டா படுபாவே, பாயாசமா ஊட்டுறேன், உன்னையும் கவனிக்கிறேன்.
பெரியவரே.
என்னங்க தம்பி போடா.
நாயனா சிவா, என்னப்பா இது?
ஐயா நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க போங்க போங்க. நாகு,
ஆணி வச்சுட்டேன், இன்னும் ஒன்னும் சரி பண்ணல.
என்ன பெரியப்பா அது செருப்பை தச்சுக்கிட்டு இருக்கீங்க? காலுக்கு உதவாததை கலட்டி எறின்னு சொல்லியிருக்கான்.
அப்படி சொல்லியிருக்க மாட்டான்டா, காலுக்கு உதவாத கழட்டிக்கிட்ட அடின்னு சொல்லியிருப்பான். நீ கூட காலாவது பிரயோஜனம் இல்லை, உன்னை தூக்கி எரிஞ்சிடறதா?
அதுல பெரியப்பா, இத நீங்க ஏன் தச்சுக்கிட்டு இருக்கணும்? பேசாம கடையில கொடுத்தா தச்சு தருவானேன்னு சொன்னேன்.
உங்க அப்பா நான் காசு தருவான் முண்டம் படிச்சவன் தானே. முகலாய சக்கரவர்த்தி அவுரங்கசீப்ப தெரியுமா உனக்கு?
அவருக்கு என்ன இப்போ?
இப்ப அவருக்கு என்னன்னு தெரியாது. அந்த காலத்துல அவருக்குள்ளாவ அவரே தச்சாராம்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவரே என்கிட்ட சொன்னாரே. நீ தான் படிச்சவன், நான் படிக்கலையா? 4 கிளாஸ் படிச்சாலும் எனக்கு ஞாபக சக்தி அதிகண்டா.
பெரியப்பா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
இந்த பாரு, அவுரங்கசீப்பை பத்தி எனக்கு அவ்வளவுதான் தெரியும்.
அது இல்லைங்க, வந்து வந்து என் கல்யாண விஷயமா.
ஆமா, முந்தி ஏதோ சொன்னியே.
அந்த ஷாப் வச்சிருக்காரே பசுபதி, அவர் மக லட்சுமியை தான்.
இந்த பாரு, லட்சுமியோ சரஸ்வதியோ, நான் கேட்கிற 10,000 ரூபாய் வரதட்சணை கொடுப்பானா?
நான் வரதட்சணையே வாங்கக்கூடாதுங்கிற கொள்கையில் இருக்கேன் பெரியப்பா.
கொள்கை நீ வச்சுக்கோ, வரதட்சணை நான் வாங்கிக்கிறேன்.
பெரியப்பா,
டேய், உங்க அப்பன் குடும்பத்துக்கு செலவழிச்ச பணம், உன்னை படிக்க வச்சது, கலர் கலரா சட்டை போடுறிய, இதுக்கெல்லாம் கணக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தியா?
நாளைக்கே நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சேன்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட மாட்டேன் பெரியப்பா.
முண்டா, உனக்கு வேலையே இந்த வட்டி கடையில நான் தானே கொடுக்கணும். முக்கி முக்கி நீ வேலை செஞ்சாலும் சோத்தை போட்டு 30 ரூபா கொடுப்பேன், அதுல கடை அடைஞ்சிருமா? அந்த கதையெல்லாம் வேண்டாம். அந்த பய பசுபதி வரதட்சணை கொடுக்கறதா இருந்தா பேச சொல்லு, இல்ல கல்யாணத்தை மறந்து. அப்புறம் காதல் கீதல்னு போன உன்கிட்ட கடனுக்கு கையெழுத்து வாங்கி வச்சிருக்கேன், உன்னை வீதியில நிறுத்திடும்.
பெரியப்பா, அவர் பெரிய ஷாப்பு கடை.
ஆமா, பெரிய ஷாப்பு கிடையாது, காப்பு கிடையாது. ஷாப்பு கடையே வித்தாலும் 5000 ரூபாய் தேராது. பொண்ணு பாத்துருக்க இடத்த பாரு.
பையன் மேல தப்பு இல்ல, பெரிய வேற.
நாம தான் கவனிக்கணும். Good morning.
என்னங்க அப்படின்னா?
நாங்களா அங்கிள்? அதாவது நாங்க 3 பேரும் மாமா.
உங்களை போல பெரிய மனுஷாளுக்கு தான் நாக்காளி எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். அங்க உட்காருங்களேன்.
உட்காருங்க உட்காருங்க.
நீங்களும் தான்.
நான் அவ்வளவு பெரிய மனுஷன் இல்ல,
ஆமா மாமா, நீங்களே என்ன மாமா?
தாய் மாமா.
உங்க பையன் ஒரு பொண்ணை காதலிக்கிறானே, அந்த பொண்ணுக்கு நான் பெரிய மாமா.
நான் நடுமாமா.
நான் சின்ன மாமா.
அப்போ சாப்பு கடை பசுபதிக்கு சொந்தமா?
Pasupathi my sister husband.
பெரியவர் இருக்காரு, அவருக்கு ஜெயபாலன் தான் பேரு. உங்களை பார்க்கணுங்கிறதுக்காகவே எங்க 2 பேரையும் கூட்டிக்கிட்டு ஆப்பிரிக்காவில இருந்து ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கி இருக்காரு.
ஆப்பிரிக்கா? அப்போ நீங்களாம் ஆப்பிரிக்கா மாமா?
ஆமா,
பெரியவருக்கு ஆப்பிரிக்காவில 4-5 காடே இருக்கு.
ஆனையெல்லாம் அங்கேதான் பிடிப்பாங்க.
அங்க பிடிச்ச ஆனையோட தந்தம் தாங்க இது.
என்னங்க இந்த தந்தம் மஞ்சளா இருக்குது?
அந்த ஆனை நிறைய சிகரெட் பிடிக்கும்.
ஆஹா. ஏங்க இந்த வைரங்கள்லாம் ஐயா காட்டுலதான் விளையுதுங்களா?
நீங்க ஒண்ணு, பெரியவருக்கு 4-5 வைர சுரங்கமே இருக்காங்க.
இவர்கிட்ட இருக்கிற வைரத்துக்கு 10 விரல் பத்தாதுங்க, 30 விரல் வேணும்.
நீங்கெல்லாம் ரொம்ப பெரிய மனுஷாளுங்க. இந்த நேரத்துல வேலைக்காரியை நிறுத்தி விட்டேன், இல்லைன்னா காப்பி வந்திருக்கும்.
மோதிரம் உழாது, எடுத்துங்க கைய.
விழுந்துருமோன்னு பார்த்தேன். இது வந்த விஷயத்த பேசுறாங்களா?
My sister daughter கல்யாண விஷயமா பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன்.
உங்க பையன் எங்க பொண்ணை விரும்புறான், ஒத்துக்கிறீங்களா?
ஆப்பிரிக்காவில இருந்து வந்து சொல்றீங்க, உள்ளூர்காரன் ஒத்துக்காம முடியுங்களா?
எங்க பொண்ணும் உங்க பையனை விரும்புறான், நாங்களும் ஒத்துக்கிறோம்.
ஆனா எங்க மைத்துனர், அதாவது பொண்ணோட அப்பா, வரதட்சணை கொடுக்கறது இல்லைங்கிற கொள்கையில இருக்கார்.
ஏங்க உங்களுக்கே அசிங்கமா இல்லைங்களா? வரதட்சணை இல்லாத கல்யாணம் ஒரு கல்யாணமா? ஜெயபால் பெரியவரே, நீங்க மன்னிச்சுக்கணும்.
அதை சரிப்படுத்துறதுக்காக தான் இப்ப நான் வந்திருக்கேன் ஆப்பிரிக்காவில இருந்து. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு நகை வேணும் விவரமா சொல்லுங்க. எல்லாத்தையும் ஒரே செக்ல தள்ளிடுறேன்.
3 பேர்ல யார கையெழுத்து வேணுமோ நான் போடுறேன்.
எனக்கு செக்கு வேணாங்க, பணம் தான் வேணும். பணமா ஒரு 10,000. ஏன் உங்களால முடியாதா என்ன? 20,000. நகையில ஒரு 5,000, 10,000 ரூபாய் நகை. அப்படியே அந்த பொண்ணு மேல பிரிய இருந்துச்சுன்னா இதுகள்ல ஒண்ணு ரெண்டா கழட்டி கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கிறேன்.
சம்மதிக்கிறோம். ஆனா கல்யாண செலவு பூரா நீங்க தான்.
சம்மந்தி சம்மந்தி, நாங்க கொடுக்க போற பணம் நகை எல்லாத்தையும் இந்த பீரோலியா வைக்க போறீங்க?
ஏங்க கேக்குறீங்க?
இல்லைங்க, ஓப்பனா வெளியே வச்சிருக்கீங்களே பந்தோபஸ்து இல்லாம.
இதை விட பெரிய கஜானா உள்ள இருக்கு.
உள்ள கஜானா
வர்றோம் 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 வர்றோம்.
வாங்க,
பையனை பாக்கலையே,
என்ன பார்த்தா போதும்.
பையனை பார்க்க வேண்டாம்.
வர்றோம் வர்றோம்.
அடாடாடாடா, என்ன வயிறம் என்ன வயிறம், எல்லா இடத்துலயும் போட்டிருக்கானுங்க. எங்க போறானுங்க மாட்டி.